இந்த மாதுளை பழ கூடைங்களெல்லாம் இங்கே வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே போய் தொலைஞ்சாலுங்கன்னு தெரியலையே. நம்மளை இப்படி தனி மரமாக விட்டுட்டு எங்கேயும் ஊர் சுத்த போயிட்டாளுங்க. இவ்வளோ பழத்தையும் என்கிட்ட தனியாக கொடுத்துட்டு சீத்தாப்பழம் பறிக்கிறாங்க, உள்ளே போயிருக்காங்க. சீத்தாப்பழம் பறிக்கிறதுக்கு நான் அரை மணி நேரம் ஆகும். எனக்கு பசி எடுக்குது, பாத்ரூம் வேற வர மாதிரி இருக்குது. என்னை இப்படி தனியாக விட்டுட்டு எங்கேயும் போய் சுற்றிட்டு இருக்காளுங்க பாரு. ஃபோன் பண்ணாலும் ஃபோனே தூக்கி போயிட்டாளுங்க. எப்படி அவங்ககிட்ட சொல்கிறது நான்? அட யார் இந்த பையன்? இந்த தோட்டத்துக்குள்ளே இவங்க சுற்றிட்டு இருக்கான். ஒருவேளை வழி தெரியாம உள்ள வந்துட்டானோ? பாட்டிமா, இந்த பழம்லாம் நீங்கள் விற்கிறீங்களா? என்ன வாண்டு, என்னை பார்த்தா என்ன பழம் விற்கிற ஆயா மாதிரி இருக்குது? இல்லை பாட்டிமா, இவ்வளோ பழங்களை வச்சு உட்காந்துட்டு இருக்கீங்களே, அதனால ஒரு டவுட்டுக்காக கேட்டேன். ஆமாம், நல்லா கேட்டப்போ. ஏன் பாட்டிமா கோச்சிக்கிறீங்க? சும்மா ஒரு பேச்சுக்காக தான் கேட்டேன். மாதுளை பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ மாதுளை பழம் வச்சிருக்கீங்களே, ஒரே ஒரு மாதுளை பழம் மட்டும் எனக்கு சாப்பிட்றது கொடுக்குறீங்களா? பைசா வச்சுக்கிறியா? பைசானா? அதான்டா துட்டு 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 மணி காசு. பாட்டிமா, என்கிட்ட பணம் எதுவும் இல்லை. நான் காலையில் எங்கள் அம்மா கிட்ட ஸ்நாக்ஸுக்காக ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டு போனேன். எல்லாத்தையும் ஸ்கூலில் சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன். வேணான்னா நாளைக்கு நான் இந்த வழியாக தான் ஸ்கூலுக்கு போவேன். அப்போ நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா அந்த 50 ரூபாய் உங்களுக்கு நான் தரேன். ஆமாம், எனக்கு வேறு வேலை கிடையாது. தினமும் உட்காந்துட்டு நீ எப்போ காசு கொடுப்பேன்னு நானே காத்துட்டு இருக்கணுமா? காசு இல்லைன்னா பழம் கிடையாது, கிளம்பு. பாட்டிமா, நான் உன்னை ஏமாத்திட மாட்டேன். இன்னைக்கு நீங்கள் பழம் கொடுங்க, நாளைக்கு நான் காசு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஏப்பா சொன்ன புரிஞ்சுக்கப்பா, நான் பழம் விற்கிறவ கிடையாது. நீங்கள் ரெண்டு பேர் பழத்தை குத்தகைக்கு எடுத்திருக்காங்க, அவங்க கூட நான் துணைக்கு தான் வந்தேன். சரி பாட்டிமா. என்ன அந்த பாட்டி ஒரே ஒரு பழம் தானே கேட்டேன், கொடுத்தா என்னவா? இவ்வளோ பழங்கள் வச்சுட்டு இருக்குதுல்ல, குறைஞ்சா போயிடும். சரி, இதுதான் வயசான பாட்டியா இருக்கே, பேசாமல் இதுக்கு தெரியாமல் ஒரே ஒரு பழத்தை திருடி கொண்டு போயிடலாம்.
ஏய் கோமதி, யார் அது? அங்கே ஒரு பையன் நம்ம மாமியார் கிழவி கூட பேசிட்டு இருக்கிறான்.
ஆமாம், யாரோ சின்ன பையனாக இருக்கிறான். நான் கூட இவனை இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் பார்த்தது இல்லையே. வா, யாருன்னு விசாரிக்கலாம். அப்பாடி, ஒரு வழியாக வந்தானுங்க. இந்த பழத்தை பறிச்சுட்டு வரதுக்கு இவனுக்கு இவ்வளோ நேரமா? அடுத்த தடவை இவனுக்கு கூப்பிட்டா கூட இவனுக்கு கூட வரக்கூடாது. சும்மா துணை கூட்டிட்டு வரேன்ட்டு எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டுறானுங்க பாரு. பிரதீப், நீ என்ன இவ்வளோ மோசமாயிட்ட? இது ஒரு வயசான பாட்டி, இவங்களை போய் ஏமாத்தணும்னு நினைக்கிறேன், ரொம்ப தப்பு. பழம் கிடைக்கலன்னா பரவாயில்ல, நாளைக்கு உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பழத்தை வாங்கிட்டு போகலாம். ஒரு நிமிஷத்தில் தப்பு பண்ண பார்த்தேன். இந்த மாதிரி யார்கிட்டயும் திருடக்கூடாது, அது பெரிய தப்பு. இந்த பையன் என்ன இன்னும் இங்கே இருக்கிறான்? இன்னும் கிளம்பலையா அவன்? இந்த தம்பி இன்னும் நீ கிளம்பலையா? இங்கே சுவாங்கி நிற்கிறேன். இல்லை பாட்டி, நான் கிளம்பி போயிட்டு தான் இருக்கிறேன். கால் வலி, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு நின்றுட்டு இருக்கேன். சரி சரி, நீ பழம் கேட்டல, அங்கே பாரு, அந்த பஞ்சு மிட்டாய் கடையில் புடவை கட்டியிருக்காங்க. இந்த மாதுளை பழங்கள்லாம் அவளுக்கு தான் சொந்தம். நீ வேணா அவகிட்ட கேட்டு பாரு, உனக்கு பழம் கொடுக்குறேன்னு சொன்னானா வாங்கிக்கோ. இல்லை பாட்டி, எனக்கு வேணாம், நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
தம்பி, யார் நீ? ஸ்கூலுக்கு போகிற பையன் மாதிரி தெரியல. இந்த தோப்பில் எங்கே சுற்றிட்டு இருக்க நீ?
நான் தினமும் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு இந்த வழியாக தான் போவேன். தோப்பு ரொம்ப ஜில்லோன்னு இருக்கும், ஆள் நடமாட்டம் எதுவும் இருக்காது. இன்னைக்கு இந்த பாட்டி நிறைய மாதுளை பழம் பறித்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்க கிட்ட மாதுளை பழம் கிடைக்குமான்னு கேட்டேன். மற்றபடி நான் எதுக்கும் இங்கே வரல, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க.
உன்னை ஏன்ப்பா நான் தப்பா நினைக்க போகிறேன்? உனக்கு எத்தனை மாதுளை பழம் வேணும்?
எனக்கு ஒன்று இருந்தால் போதும். உங்களுக்கு முடிஞ்சால் ரெண்டு கொடுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு மாதுளை பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
அத்தை, அவன் தான் கேட்குறானே, அவனை கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்ல.
ஐயோ, எனக்கு எதுக்குமா ஊர் வந்து? இது படத்துக்கு சொந்தக்காரி நான் கிடையாது, கோமதி தான். நான் எல்லாத்தையும் இவனுக்கு எடுத்து கொடுத்துட்டேன்னா அவ வந்து என்கிட்ட சண்டை போட மாட்டா. அதுவும் இல்லாமல் அவளே புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறா. அப்படி இருக்கும்போது முதல்ல இருக்க பழங்கள்லாம் சாமிக்கு படைச்சிட்டு தானே எல்லாருக்கும் விற்க ஆரம்பிப்பாங்க. அதனால தான் எனக்கு கொடுக்க பயமாக இருந்தது.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, குழந்தையும் தெய்வம் ஒன்று தான். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, ஒரு பழத்தை மட்டும் எடுத்து சாமிக்காக தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பழத்தில் அவனுக்கு எத்தனை வேணுமோ கொடுத்து அனுப்புங்க. குழந்தை வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவோட சாப்பிட்டோம்.
தம்பி இங்கே வாப்பா, உனக்கு எவ்வளோ பழம் வேணுமோ எடுத்துக்கோ.
பரவாயில்லையே, இந்த பாட்டி தான் கொஞ்சம் ஏடை கூட பிடிச்சது போல இருக்கு. இவங்களாம் நல்லவங்களா தான் இருக்காங்க. நாளைக்கு இந்த பழத்துக்கான காசை உங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும்.
ஏண்டா பழத்தை எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னா என்னடா திரும்பி நின்று பேசிகிட்டு இருக்க? என்ன தங்கம், இந்த கூடையில் இருக்க எவ்வளோ பழம் உனக்கு வேணுமோ எடுத்துக்கோ.
பா, இந்த கூடையில் சீத்தாப்பழம் இருக்குது பாரு, அதில் ஒரு 4 பழம் எடுத்துகிட்டு போப்பா. ஆண்டி தப்பாக நினச்சிக்கலன்னா ஒரு கேள்வி கேட்கலாமா? ஆ தம்பி கேளு. அக்கா இதுக்கு உண்டான காசை நான் நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துட்றேன். இங்கே பாருப்பா, இதுக்கு நீ காசுலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆசைப்பட்டு கேட்டுட்டா சின்ன பிள்ளையா இருக்கிற, அதனால நீ எவ்வளோ பழம் வேணுமோ எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் அக்கா மெயின் ரோட்டில் தான் கடை போட போகிறேன். நீ அந்த பக்கம் வந்தேன்னா என் கடையில் உங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து வியாபாரம் பண்ணு, சரியா? சரி ஆண்டி, எங்கள் அம்மா கூட நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்குவாங்க, உங்கள் கடைக்கு வந்தால் நிறைய நான் வாங்க சொல்கிறேன். தம்பி இந்த ஒரு தரது மட்டும் தான் உனக்கு ஃப்ரீ, அடுத்த தடவைலேருந்து காசு கொடுத்து வாங்கி போ. சரி பாட்டிமா, கட்டாயமாக தரேன்.
இவங்க வேற சின்ன பிள்ளை தானே, எல்லாத்துக்கும் கணக்கு பார்த்துட்டு இருப்பாங்க.
ஏப்பா எப்பவுமே பறிச்ச பழங்களை விட மரத்துல இருந்து டக்குன்னு பறிச்சு அப்பயே சாப்பிட்றோம் பாரு, அந்த பழத்துல தான் நல்ல ருசி இருக்கும். பாத்தியா பழம் எப்படி தேவாமிர்தமா இருக்குதுன்னு?
ஆமாத்த, எப்பவுமே காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி மற்றவங்க தோப்பில் இருந்து ஆட்டை போட்டு சாப்பிட்டோன்னா அதோட ருசியே தனி தான். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க.
எனக்கு கலாய்க்கிறத விட்டா உனக்கு வேறு வேலையே கிடையாதா? ஆமா, யார் இவங்கெல்லாம்?
இவங்களாம் இந்த தோப்பில் ரொம்ப நாளாக வேலை செய்கிறவங்களாம். இவங்க தான் நம்மளுக்கு இந்த கூடைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீடு வரைக்கும் கொடுத்து உதவி பண்ண போகிறாங்க.
அப்பா, நான் கூட எப்படி எடுத்துட்டு போறதுன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை இவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க போல இருக்கு. தம்பி கொஞ்சம் அதெல்லாம் வாங்கி வைப்பா.